Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, PC மாணவர்களே, இதை பண்ணிட்டீங்களா? இன்னும் நம்ம கிட்ட டைம் இல்லை, இன்றோடு முடிய போகிறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றோடெல்லாம் முடியவில்லை, நாளை வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ பிசிக்கான அட்மிஷன்ஸ் தான், that means applications தான். ஸோ பிசிக்கான அப்ளிகேஷன் வந்து நாளையோட வந்து முடிவடைய போகுது. ஸோ இன்னுமே அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா போயிட்டு இருக்கு, லேக்ஸ் கணக்கில் அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இன்னுமே நீ அப்ளிகேஷன் போடலைன்னா சின்ன தவறு கூட இல்லாம தயவு செஞ்சு போட்டுரு. இப்பயுமே நிறைய பேர் என்கிட்ட என்ன தெரியுமா பண்ணிருக்கீங்க, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணலாம், இன்னொரு அப்ளிகேஷன் தான் போடணுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ரெண்டாவது தடவைலாம் கூட அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஏன்னா சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கடைசி 2 நாட்கள்ல சர்வர் பிஸி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. பட் ஆனாலும் நீங்க அப்ளிகேஷனை அப்ளை பண்றதுக்கு கூடிய விரைவில் பண்ணி முடிச்சிருங்க, எதுவாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிட்டு. ஸோ நிறைய பேருக்கு இருந்த டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணி தான் அப்ளை பண்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோலாம் கூட போட்டிருந்தோம். ஸோ நாளை தான் உங்களுக்கான கடைசி நாள், மறந்துட்டு இருக்க போறீங்க. அந்த லாஸ்ட் டேவை ரிமைண்ட் பண்றதுக்காக தான் காலையில நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காம அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிட்டு படிக்கிறதுக்கான வேலையை பாருங்க, வழியை பாருங்க. ஸோ எவ்வளவு பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க என்ன அப்படின்ற தகவலெல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை போல உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ அதே மாதிரி நல்லா பண்ணுங்க, உங்களுடைய எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் படித்தாலுமே வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஸோ பயந்துராதீங்க, ஐயோ நம்ம இன்னும் படிக்கலையே, நமக்கு நிறைய படிக்கலையோ, நம்ம கம்மியாக படிக்கலையோ அப்படின்லாம் பயந்துராதீங்க. நீ என்ன படிக்கிறியோ அதை திடமாக திட்டவட்டமாக நல்லபடியாக படி. கண்டிப்பாக அந்த வேலை உனக்கு தான், யாராலையுமே அதை உன்னால் மாற்றிக்க முடியாது. ஸோ ரொம்ப பயந்துட்டுலாம் உட்காந்துட்டு வெக்ஸ் ஆகிடாத, ஈஸியாக பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தோன்னே அப்ளை பண்ணாதவங்க போய் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நாளை இறுதி நாள், நாளை நைட்டு 11:59, that means அதிகாலை 12 மணி பிறக்கிறதுக்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது, வித் ஃபீஸோட. ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு படிக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணு. திங்கக்கிழமை போல உனக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற வீடியோவையும் போட்டுடுறேன். நல்லபடியாக படி, எங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். நீங்களுமே தொடர்ந்து பிசி அல்டிமேட்டுக்கு ஆதரவு தாருங்க. ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க, அப்ளையை பண்ணி முடிச்சிடுங்க. Thank you.